டிமோ டைரக்ஷனில் ரெடியாக இருக்க திரைப்படம் Nobody Part 2. Dinamalar நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு Nobody Part 2 படத்துடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்பால் வந்து பயங்கரமான ஒரு அசசன். அவர் எல்லா இடத்துலையும் போய் பயங்கரமாக ஃபைட்லாம் பண்ணி அடுத்தடுத்து ஃபைல்ஸ் எல்லாம் வாங்கிட்டே இருப்பார். அப்படி இருக்கும்போது போன பார்ட்டில் வந்து ஏகப்பட்ட காசை கொளுத்திட்டார். அந்த கொளுத்துன காசுக்கு இப்போ கடனாளியாக உட்காந்துட்டு இருக்காரு. அந்த கடனை அடைக்கிறதுக்காக ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு இடத்துல போய் எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதனால அவருக்கு ஒரு நாள் அப்படின்றது இப்படின்றதுக்குள்ள முடிஞ்சிருது. அவ்வளோ பிரச்சனைகளை அவர் டீல் பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்துக்கிட்டே இருக்க அவங்க ஒய்ஃபா, அவங்க ஒய்ஃபுக்கு என்ன நடக்குது அப்படின்றது தெரியல. பட் அவர் வேலையில பிஸியா இருக்காரு. தொடர்ந்து அவர் ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காரு அப்படின்றது மட்டும் அவங்களுக்கு தெரியுது. அவங்க என்ன சொல்றாங்க, இதே மாதிரி போயிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, இவருக்கு டிவோர்ஸ் கொடுக்கலான்ற ரேஞ்சில் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை நமக்கு டைரக்டா காட்டல, இன்டைரக்டா அவங்க சொல்ல வராங்க. பட் இவர் என்ன யோசிக்கிறாருன்னா, சம்மர் வருது, ஒரு லீவ் ஹாலிடே, அந்த ஒரு டைமை நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ணலாம், ரொம்ப அழகான மெமரிஸை க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றத யோசிச்சு யாருக்கிட்ட இவர் கடனாளியா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றாரு. சொல்லும் போது அவன் என்ன பண்றான், ஒரு ஃபைலை தள்ளுறான். இந்தா இதுதான் உன்னுடைய அடுத்த அசைன்மெண்ட் அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, இல்லைங்க வந்து எனக்கு ஒரு பிரேக்கே இல்லாமல் போயிட்டு இருக்கேன், எனக்கு பிரேக் வேணும், தயவு செஞ்சு என்னை விடுங்க. அப்போ அவன் சொல்றான், பிரேக்குன்றதை எடுத்துக்கோ, பட்டு கடன் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோ, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ எனக்கு என்ன சொல்ல வரீங்க, இது இன்னும் முடியலன்னு சொல்ல வரீங்களான்னு. என் வாயால் நான் அதை சொல்ல மாட்டேன்னு அவர் பாட்டு எழுந்து போயிடுறாரு. இவருக்கு ஒன்றுமே புரியல, நம்ம பிரேக் எடுத்துக்கோன்றாங்களா எடுத்துக்க வேணான்றாங்களா, என்னதான் சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியலையேடான்னு உட்காந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் பரவாயில்ல, ஃபேமிலிக்காக நம்ம பிரேக் எடுக்கிறோம்னு சொல்லி பிரேக் எடுத்துட்டு அவருடைய சின்ன வயசுல அவர் ரொம்ப சந்தோஷமா ஒரு சில இடங்கள்லாம் விளையாடி இருப்பார். எக்ஸாம்பிள், என் சின்ன வயசுல நான் குயின்ஸ்லாண்டு போயிருந்தேன். அப்படி அவங்க ஊர்ல ஒரு ஏரியா இருக்கு, அப்படி ஒரு ஏரியா கூட்டு போய் நம்ம ஃபேமிலியா சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போறாங்க. அங்க அவங்க பையனை ஒருத்தன் சீண்டிடுறான். அங்க இருந்து மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிக்குது. அந்த பிரச்சனையில நம்ம ஹீரோ என்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் பண்றாரு, மறுபடியும் அந்த சம்பவத்துல இருந்து ஹீரோ அண்ட் ஹீரோடைய ஃபேமிலி எப்படி வெளியில வராங்கன்றதான் இந்த படத்துடைய கதையா இருக்கு. நோபடியில எனக்கு எப்பயுமே பயங்கர எக்ஸைட்மெண்ட்டா அந்த டோப்பமைன் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட்டை அப்படி இன்க்ரீஸ் பண்ணி பா எப்படி இருக்கு பாரு அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வர ஃபேக்டர் என்னன்னா, எல்லாரும் ஒரு ரொம்ப வயசானவர், சாதாரணமான ஆளு, அவன் என்ன அப்படின்னு ஒரு காமன் மேன் ஐடென்டிட்டிக்குள்ளதான் அவர் இருப்பார். அவரை ஒருத்தர் சீண்டும் போது அவன் அடிச்சா ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு யோசிக்கும் போது அங்க மேஜிக்லாம் ஒண்ணு பண்ணுவாரு. அதுதான் எப்பயும் இந்த படத்தோட ஹை பாயிண்டா இருந்திருக்கு. இந்த கதையிலையும் அதுதான் ஹை பாயிண்ட். ஏன்னா இவன்லாம் என்ன பண்ண போறான், டூரிஸ்டா வந்தவன் வெளியூர்ல இருந்து நம்ம ஊருக்கு வந்திருக்கான், இல்லை நம்மளால கை வச்சுட்டு அவனால உயிரோட போயிட முடியுமா அப்படின்னு நினைச்சு அவங்களுடைய பொண்ணு தலையில ஒருத்தன் தலையில தட்டுறான். அவன் தலையை தட்டுவாரு பாருங்க நம்ம ஆளு, அங்கேருந்து படம் பிளாஸ்ட் ஆக ஆரம்பிக்குதுங்க. ஒரு ஒரு ஃபைட் சீக்வன்ஸாக நான் பேசணும்னு ஆரம்பிக்கிறேங்க. ஏன்னா சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், டெக்னிக்கலாக அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. டெக்னிக்கலாக இல்லாத மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் ஸ்க்ரீன் பிளேவாகவும் அங்கே எழுதியிருக்காங்க ஓவராலாக. ஏன்னா கதையாக விட்டுருங்க, கதை வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு கதை தான், ரெகுலரான ஒரு ஸ்டோரி. ஒரு ஹீரோ ஒரு இடத்துக்கு போறாரு, அங்கே ஒரு வில்லன் கேங் வருது. அந்த ஹீரோவும் ஹீரோ ஃபேமிலியும் எப்படி தப்பிக்க போறாங்க. எக்ஸாம்பிள், நம்ம ஊர் திருவிழா உள்ள நம்ம ஹீரோ மாட்டிக்கிட்டாருன்னா அங்கேருந்து எப்படி வெளியில வர போறான்றதான் கதை. கிட்டத்தட்ட வீர தீர சூரன் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனா இதோட இம்பாக்ட் அப்படின்றது ஒரு 200% பயங்கரமா இருக்கு. அதுதான் இந்த படங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட். அதுக்கு மிக முக்கியமான காரணகர்த்தாவா என்ன இருக்குன்னா கண்டிப்பா technical team and screen play என்னவா பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எக்ஸாம்பிள் சொல்றேன். படத்தோட ஓப்பனிங்ல ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு தான் இந்த கடனாளியா இருக்காரு தெரியுங்களா, அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. சார் இன்னைக்கு பயங்கர ஹெட்டிக் ஆயிடுச்சு சார் அப்படின்னு. என்னப்பா நடந்தது அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இங்கேருந்து ஒருத்தன் வந்தான், கட் பண்ணா அங்க என்ன ஃபைட் நடக்குது அப்படின்னு வித் மியூசிக்கோட. மறுபடியும் கட் பண்ணா அடுத்து இங்க ஒருத்தன் வந்தான் அப்படின்னு மியூசிக் இல்லாம இவருடைய கான்வர்சேஷன். மறுபடியும் கட் பண்ணா அங்க ஒரு ஃபைட் சீக்வன்ஸ். இப்படி ரொம்ப அழகான ஒரு அடுத்தடுத்து ஃப்ளாஷ் கட் பண்ணியிருந்தாங்க. அண்டு இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஒரு இடத்துல ஒரு ஃப்ரேம் வச்சிருக்காங்க, ஹீரோவோட கார் நிற்கிது, ஹீரோ கிளம்பணும் அப்படின்னு போயிட்டார். போயிட்டு அங்கேருந்து பிரேக் அடிச்சு ரிவர்ஸ் வந்து உள்ள போறாரு பாருங்க. நமக்கு அந்த கார் போகும்போதே தெரியுது கண்டிப்பா அவர் வருவாருன்னு. ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சு எக்ஸைட் ஆகும்ல, அந்த கமர்ஷியல் மீட்டர் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த ஃபேஸ் அப்படியே வச்சு உடனே ட்ராக்ல இருந்து கேமரா அப்படி மூவ் ஆகுது. அங்க ஒரு இந்த பெட்ரோல் டேங்க்லாம் இருக்கும், அந்த டேங்க் இருக்கு. அந்த டேங்க்ல இருந்து அப்படி வெளியில வரும்போது அந்த சீனுக்குள்ள போயிட்டாங்க, உள்ள என்ன நடக்குதுன்னு போயிட்டாங்க. அது எல்லாமே நீங்க ஸ்கிரீன் பிளேவா எழுதியிருக்கணும். இந்த சீன் இப்படி இப்படி ஷார்ட் இப்படி இப்படி வரணும், அப்படி அப்படி எழுதுனாதான் அது அப்படி ஒரு அவுட்புட்டா வெளியில வரும். சும்மா எடுத்தவங்க அவுத்தவங்கலாம் எடிட் பண்ணி அப்படி உள்ள பேக் பண்ண முடியாது. அவ்வளோ எக்ஸ்ட்ராடனரியா பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஓவராலாவே வந்து எல்லா ஃபைட் சீக்வன்ஸையும் அப்படி ரசித்தேன். ஒன்று ஒன்றும் அவ்வளோ அற்புதமான ஒரு ஸ்டேஜ். பட் எனக்கு இன்னும் இதை ஹை பண்ணியிருக்கலாம்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஒரு 80% சந்தோஷமாக இருந்தால் கூட ஒரு 20% மிஸ்ஸிங் பாயிண்ட் இருந்தது. ஏன்னா Nobody பார்ட் 1 பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள், பார்ட் 2ஓட பயங்கரமாக இருக்குங்க, அதில் டவுட்டே கிடையாது. அண்ட் பார்ட் 2ல எனக்கு என்ன மிஸ் ஆச்சுன்றதை சொல்கிறேன். கிளைமேக்ஸில் ஒன்று பண்ணியிருப்பாங்க, அது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஜெயிலரோ இல்லை கூலியோ பார்த்த மாதிரி தான் இருந்தது. அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 4-5 பேர் உள்ளே கூப்பிட்டு ஒரு காலியான ஒரு இடத்துல ஒரு அங்கங்கே ஒரு பயங்கரமான பாம்பு பிளேஸ்மெண்ட்லாம் வச்சு, வில்லன் வாடா தங்கம், உன்னை இங்கேயே பயங்கரமாக அப்படி சம்பவம் பண்ணுறேன், பாம்பு பிளாஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அந்த ஒரு ஸ்டேஜுக்குள்ளே போயிட்டாங்க. அது இல்லாமல் எப்பயும் போல் நம்ம Nobody அப்படின்ற ஒரு ஆள் உள்ளே போகிறாரு. அங்கே போய் என்ன நடக்குது, இப்போ ஓவராலாக ஒரு திருவிழாக்குள்ளே வந்துட்டாங்க. அந்த திருவிழாவில் அவங்களுடைய ஃபேமிலிக்கு தெரியாமல் அவர் எப்படி எப்படிலாம் அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை காப்பாற்றுறான்றதெல்லாம் ஒரு கிக்கே இருக்குது. அதை மிஸ் பண்ணிட்டாங்கன்றதான் என்னோட அந்த 20% மைனஸாக இருந்த பாயிண்ட்டாக இருக்குது. இதை தாண்டி இந்த ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்கு டக்குன்னு ஒரு பூஸ்ட் கொடுக்கும்போது ஒரு மேஜிக், எக்ஸாம்பிள் ஏஜென்ட் டீனா மாதிரி இந்த படத்துலையும் அப்படி ஒரு மேஜிக் இருக்குது. அந்த சீனை ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. அதையும் நான் பயங்கரமாக ரசித்தேன். ஓவராலாக எனக்கு இது ஒரு 80% திருப்திகரமான ஒரு படமாக அமைஞ்சிருந்தது. நீங்கள் ஒரு ஆக்ஷன் படங்கள் பார்க்குற ஒரு ஆளாக இருந்தீங்க, உங்களுக்கு ஆக்ஷன் படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும், அதில் இருக்க அந்த எமோஷன் நான் பயங்கரமாக ரசிப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கான ஒரு படமாக தான் இருக்கும். அண்டு அந்த போட்டில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும், அதையும் நான் எக்ஸைட்டிங்காக என்ஜாய் பண்ணேன். ஏன்னா நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வில்லனுக்கு மட்டுமே அடி பண்ணிட்டு இருக்கிறது ஒரு கதையாக நம்மளால் ஏற்றுக்க முடியாது. ஹீரோவுக்கும் அடி பண்ணணும்ல, அதுவும் வெட்டு காயம் அளவுக்கு வரணும்ல, அதையும் இந்த கதையில் பேக் பண்ணியிருந்தாங்க. அந்த பாயிண்ட்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதை தாண்டி நீங்கள் Nobody Part 2 பார்த்துருந்தீங்களா, பார்க்க போறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பேசுறீங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.